மயிலாடுதுறையில் சர்வீஸ்க்காக கொடுத்த ஐபோன் ஒன்றை மாதங்களாகியும் திரும்ப தரப்படாததால் ஆத்திரமடைந்த இளைஞர் போன் கடை நிர்வாகிகளிடம் போனை திரும்ப கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். மயிலாடுதுறை கூரைநாடு பகுதியைச் சேர்ந்தவர் ஹரிசங்கர். இவர் மயிலாடுதுறையில் உள்ள பூர்விகா மொபைல் ஷோரூமில் கடந்த ஆண்டு அக்டோபர் 22ஆம் தேதி 56,000 ரூபாய் செலுத்தி ஐபோன் 13 மிட்நைட் பிளாக் என்ற புதிய போனை வாங்கியுள்ளார். மேலும் இந்த போனுக்கு 5,800 ரூபாய் இன்சூரன்ஸும் செலுத்தியுள்ளார். இந்நிலையில் அவரது போனில் டென்ட் ஸ்கிராட்ச் ஏற்பட்டதை தொடர்ந்து கடந்த நவம்பர் மாதம் 4ஆம் தேதி போனை பூர்விகா மொபைல் ஷோரூமில் சர்வீஸ்க்காக கொடுத்துள்ளார். போனை சரி செய்து தருவதாக பெற்றுக்கொண்ட நிர்வாகத்தினர் போனை சரி செய்து தராமல் அதற்கு மாற்றாக வேறொரு புதிய போனை தருவதாகவும் புதிய போனுக்காக வரித்தொகை என கூறி 2,849 ரூபாயையும் பெற்றுள்ளார்கள். ஆனால் அதற்கு பின்னர் புதிய கவர் இல்லாமல் பேப்பரால் சுற்றப்பட்ட ஒரு போனை படம் பிடித்து அனுப்பி பழைய போனுக்கு மாற்றாக இந்த போன் தான் வழங்கப்படும் என கூறியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த ஹரிசங்கர் தனக்கு தன்னுடைய போன் தான் வேண்டும் என கேட்டு பூர்விகா மொபைல் ஷோரூம் முன்பு கடை நிர்வாகிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதைத் தொடர்ந்து கடை நிர்வாகத்தினர் கவருடன் கூடிய புதிய போன் வழங்குவதாக ஒப்புக்கொண்ட போதிலும் தனக்கு தன்னுடைய போன் தான் வேண்டும், அதில் ஏராளமான டேட்டாக்கள் இருப்பதால் அந்த போனை திருப்பி தர வேண்டும், நுகர்வோர் நீதிமன்றத்தில் தீர்வு தேடிக்கொள்வதாகவும் கூறி கடையின் முன்பு பிரச்சனையில் ஈடுபட்டார். இதுகுறித்து அவர் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் ஏற்கனவே புகார் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
போன வருஷம் போன் வாங்கியிருந்தேன். 2023ல ஐபோன் 13 வாங்கியிருந்தேன். ஐபோன் 13 வாங்கிட்டு எனக்கு வாங்கும் போது என்ன சொன்னாங்க, இன்சூரன்ஸ் போட்டுக்கிறியாப்பான்னு கேட்டாங்கண்ணே. இன்சூரன்ஸ் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு கேட்டபோது உடனே தான் ஃபுல்லா சரி பண்ணி கொடுத்துருவாங்க, 1 இயர்க்குள்ள, இல்ல சரியே பண்ண முடியலன்னா சரி ரீப்ளேஸ்மெண்ட் போன் கொடுத்துருவாங்கன்னு சொன்னாங்கண்ணே. கொடுக்கும்போது அப்படி சொன்னாங்க. சரி நான் இன்சூரன்ஸ் போட்டு நான் கிளம்பிட்டேன், போன் வாங்கிட்டேன். இன்சூரன்ஸ் 1 இயர் முடியறதுக்கு முன்னாடி 2 நாள் முன்னாடி லாகின் பண்ணிட்டேன். ஓகே ஆயிடுச்சு போன். ஓகே ஆனதுக்கு அப்புறம் போனை வந்து நான் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன். போனை ஹேண்ட் ஓவர் பண்ணி சரி பண்ணி ஒன் வீக் ஆகும் நாங்க சரி பண்ணேன். 1 வீக்கா நான் வெயிட் பண்ணேன். அடுத்த 10 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு, 20 நாள் ஆச்சு, சரியான ரெஸ்பான்ஸ் இல்ல. நான் அப்ப வந்து கேட்கும் போது இவங்க ஒருத்தவங்க போன் அடிச்சு கேட்கறாங்க, போன் ரெடி போன் ரெடி கேட்கறாங்க. அதான் யார்கிட்ட கொடுத்து நான் ஒன்னா செட்னு ஒரு கம்பெனில போட்டிருக்கோம், தேர்ட் பார்ட்டிட்ட போட்டிருக்கோம்னு சொன்னாங்க. அதை நீங்க என்ன ஃபர்ஸ்ட் சொல்லல, நீங்க தானே போட்டீங்க அப்படின்னு. போனை கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன வந்து இன்னொரு பேமெண்ட் கட்டினாதான் உங்களுக்கு போனை ரெடி பண்ணி தருவோம், 5% டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அமௌண்ட் என்கிட்ட சொல்லல ஃபர்ஸ்ட், இது மாதிரி நீ கட்டணும் அப்படின்னு. சரி ஓகே போனா போயிட்டு நான் கட்டிட்டேன். அந்த ரெண்டாவது அமௌண்ட்டும் கட்டிட்டு வந்து கேட்டும் போது 1 வீக் வெயிட் பண்ணுங்க, 2 நாள் வெயிட் பண்ணுங்க, 3 வீக் 30 நாள் ஆச்சுண்ணே. 30 நாள் வெயிட் பண்ண 35 நாள் தான் சொல்றாங்க. உங்களுக்கு வந்து உங்க போன் ரெடி ஆயிட்டு இருக்கு, நம்ம சாயந்தரம் ஹப்புக்கு வந்துடும், வந்தா உங்க வீடியோ எடுத்து நாங்க அனுப்புவோம், உங்களுக்கு கஸ்டமர் ஓகே உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. என் போனு சரி ஓகேன்னு சொல்றேன். அதுல இருந்து ஒரு 3 மணி நேரம் கழிச்சு என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு ஒரு வீடியோ ஒண்ணு அனுப்பி, இதான் உங்களுக்கு அலர்ட் பண்ண, நாங்க அலர்ட் பண்ண போனு, இந்த போனை நீங்க வச்சுக்கணும், இது ஒரு பேப்பர்ல சுத்தி இருக்கு அந்த போனை. புது போனா பாக்ஸ்ல வேணா தரணும், புது போன் தானே சொன்னாங்க. புது போனா பாக்ஸ்ல அந்த பேப்பர்ல சுத்தி தான் உங்களுக்கு அலர்ட் பண்ண போனை, இதை நீங்க வச்சுக்கணும் அப்படின்னு. எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு என்னோட போன் மட்டும் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எங்க வாங்கினா அங்க போய் கேட்டுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் பூரிக்கு அவனை பூரி கலந்து கேட்டா நீங்க நைட்டு வந்து உட்காந்தானே. எனக்கு ஒரு மணி நேரம் உட்கார வச்சிருந்தாங்கண்ணே. இருப்பா பேசுறேன் பேசுறேன், நைட்டு ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தாங்க. 2-3 நாளா உட்கார வச்சுட்டே இருந்தாங்கண்ணே. சரி பண்ணி தரேன் சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்கண்ணே. அடுத்து என்ன பண்றாங்க, போன் கிடைக்காது, நீங்க இந்த போனை தான் வச்சுக்கணும், அதுதான் எங்களை எங்க சில ரூல்ஸ். அதான் அந்த ரூல்ஸ் எல்லாம் என்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் சொல்லல. நான் பூரிகா சைட்ல இருந்து எந்த ஒரு ரூல்ஸும் சொல்லல. நான் இன்சூரன்ஸ் தனியா போட்டிருக்கேன், ரெண்டு பில்லு வச்சிருக்கேன் தனியா ஒரு 7000. இது திரும்ப ரெண்டாவது பேமெண்ட் பண்ண சொன்ன பேமெண்ட் இது. இப்ப வந்து கேட்டதுக்கு போன்லாம் எங்களுக்கு எங்க போச்சுன்னு தெரியாது, உங்க போன் என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கானே ப்ராப்பரா கொடுத்துட்டு எனக்கு என்னோட போன் கொடுத்துருக்காங்க, கோர்ட்ல பாத்துக்கிறேன் சொல்றேன், அதையும் நான் பண்ண முடியாது, இதை தான் நீங்க வச்சுக்கணும். இவ்வளவு பிரச்சனையானதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு புது போன் இப்ப நாங்க கட் என்னோட ஓன ஸ்டூடியோ வச்சிருக்கேன், பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட பிசினஸே அதுல தான் இருக்கு. எனக்கு 50 47 நாளா பிசினஸ் கிடையாது. என்னோட ஒரு ரெண்டு கஸ்டமரோட டாக்குமெண்ட் அதுல இருக்கு, என்னோட பர்சனலான விஷயமும் அதுல இருக்கு. ரெண்டு கஸ்டமர் ஒரு வாட்டி 50 50,000 பணம் வாங்கி 1 லட்ச ரூபா அவங்களுக்கு நான் இப்ப வரையும் பதில் சொல்லிட்டு இருக்கேன். டேட்டா எல்லாமே நான் ஸ்டூடியோ வச்சிருக்கேன், கல்யாண ஆர்டர் எல்லா போட்டோ வீடியோ எல்லாம் அதுல இருக்கு. அதெல்லாம் ரிட்டர்ன் கொடுங்க, அதெல்லாம் ரெக்கவரி பண்ணா ரெக்கவரி பண்ணி தருவோம், நீங்க வந்து போனை வாங்கிட்டு ஒரு பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுங்க, நாங்க ரெக்கவரி பண்ணி தரோம்னு சொல்றாங்க. நான் தன்சைட்ல இருந்து எனக்கு டேட்டா எல்லாம் முக்கியம், என்னோட போன் முக்கியம். எனக்கு என்னோட போனை வாங்கி தர மாதிரி மயிலாடுதுறை காவல்துறை நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எனக்கு என்னோட போன் தான் வேணும்ட்டு, அதுக்கு உங்களால முடியாது, இந்த போன் வச்சுக்கணும், ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு புது போன் தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் பூர்வீகா ஷோரூம்ல.